ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற கூட்டமும் ஒரு நாள் ஓயும் போதும் கூடுகிற கூட்டமும் தான் சொல்லும் நீ யார் என்பது. இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு உன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிற, எல்லா ஜனமும் வந்தது, எல்லா ஜனமும் வாழ்த்துச்சு. வந்த மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு சாகரம், எல்லா ஜனமும் வருது, எல்லாரும் மாலை போடுறான், எல்லாரும் வாழ்த்துறான், இப்படி இருந்தால் இப்படி சொன்னாருங்க, அப்படி சொன்னாருங்க, இப்படி பேசினாருங்க, இப்படி செய்தாருங்க அப்படின்லாம் சொல்கிறான். ஆனால் அதை போனால் சுடுகாட்டுக்கு போனோடனே எல்லாம் வீட்டுக்கு போயிடுறான். ஆனால் அப்புறம் யார் வர்றது? அதுக்கப்புறம் யாரும்மா வர்றது?
யாரும் வரலையா?
ஆனால் அதை தானே நான் இதை தான் பட்டினத்தார் சொன்னார்.
ஆமாங்க.
அதில் அப்புறம் வர்றது என்னடான்னா மனுஷனுடைய பாவ புண்ணியண்டா.
இல்ல, தான் சொல்லும் நீ யார் என்பது.
அதுதான் அப்போதான் நான் என்ன பண்ணேன்னு தெரியும், அட்டுழியம் பண்ணேன்னு தெரியும், என்ன வருது என் கூடன்னு தெரியும்.
என்னோட பாவம்
அப்போது வீடு வரைக்கும் பொண்டாட்டி வந்துடுவா இல்லையா, வீதி வரைக்கும் பொண்டாட்டி வருவா, காடு வரைக்கும் புள்ள வருவான், கடைசி வரைக்கும் என்ன வரும்?
ஒன்றும் வர
பாவ புண்ணியம் வரும். ஒன்றும் வராது இல்லை, ஒன்றும் வராதுன்னு பிறக்க போகிறது இல்லை, பாவ புண்ணியம் வரும். இதை தான் அவர் கண்ணதாசன் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தாரு. ரொம்ப அருமையான விளக்கம், ரொம்ப பெரிய அறிவாளி அந்த கண்ணதாசன். எத்தனையோ கவிஞருங்க இருந்தாங்க, இருந்தாலும் அவருடைய சிறப்பு தனி. அவர் சொல்கிறாரு, பாட்டு பாடன டிஎம்எஸ் கேட்குறாரு, பட்டினத்தார் பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு எழுதிக்கிறியப்பா. ஆனால் பட்டினத்தார் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வருவது பாவ புண்ணியமே நிற்கிறாரு. நீ ஏன் பாவ புண்ணியன்னு எழுதாத யாரோன்னு எழுதுன அப்படின்னு டிஎம்எஸ் கேட்குறாரு. யாரே? கண்ணதாசனை. அதுக்கு டிஎம்எஸ் அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தார். அது கண்ணதாசன். இங்கே பல பேர் இந்த தாமரை செல்வி அவங்க இவங்க நிறைய படித்தவங்கெல்லாம் இங்கே வந்து பேட்டி எடுக்கும்போதெல்லாம், சாமி உங்களை சித்தர்னு சொல்லலாமா, மகானுன்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கெல்லாம் சொன்ன பதில், அன்றைக்கி சொன்ன பதிலும் இன்றைக்கி சொன்ன பதிலும் ஒரே பதில் தான். நான் மகானும் இல்லை, நான் சித்தரும் இல்லை, நான் ரிஷியும் இல்லை, நான் மனுஷன். ஆனால் இந்த மனுஷன் எப்படி பேசுகிறேன் இதுன்னா அனுபவத்தில் பேசுகிறேன். ஏன்னா எல்லாரும் ஆன்மீகத்தை நான் ரொம்ப நாளாக தேடுறேங்க, 10 வருஷமாக கடவுளை தேடுறேங்க, நான் 15 வருஷமாக தேடுறேன்னு சொல்கிறாங்க எல்லாரும் வந்து. 6 வயசில் ஏற்பட்ட வலி எனக்கு.
சோறு கிடையாது, போட துணி கிடையாது, தங்க இடம் கிடையாது. அடுத்தவங்க வீட்டில் அவங்க போட்டால் தான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது தோணுத்தான் இந்த ஆன்மீகம். கடவுள் இருக்குதா இல்லையா? இருந்தால் அவங்க வீட்டு பசங்களெல்லாம் நல்லா ஸ்கூலுக்கு போகுது, நான் மட்டும் மாடு மேய்க்க போகணும், அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்குது, எனக்கு இல்லை. இந்த கேள்விகள் தான் இன்னைக்கு இங்கே எத்தனை வந்து விட்டுடு. அப்போது இந்த மகானு சித்தர் நிறைய பேர் இன்னைக்கு அவங்கவுங்களே ஒரு ஒரு யாரும் சொல்லலைன்னா கூட அவங்களே போட்டுக்கிறாங்க பட்டத்தை. ஆனால் அதுக்கு ஏற்ற தகுதி நமக்கு இருக்குதான்னு பார்க்கணும், பார்க்காம போட்டுக்கூடாது. அப்போ சித்தருக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, மகானுக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷிக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை. அதனால நான் சொல்றேன், நான் மனுஷன், அனுபவத்தை பேசுறேன் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி கண்ணதாசன் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்றத வந்து கடைசி வரை பாவ புண்ணியமே அப்படின்னு பட்டினத்தார் எழுதினார். ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனா எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால நான் யாரோன்னு எழுதினேன் அப்படின்னாரு. அப்போ ஒரு விஷயத்தை நம்மளை புகழ்ந்துக்கணும்னு சொன்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். அந்த தகுதி இல்லாத நானே பெரிய மகானு, நானே பெரிய சித்தரு, நானே உலகம் அப்படின்னு சொல்லி இருந்தா அது உலகத்தையும் ஏமாத்தி உன்னையும் ஏமாத்திக்கிற மாதிரி இல்லை அது. அதனால அந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருமா பட்டினத்தார்.
ஆனா நீங்க ஐயா, நீங்க ஒரு காலத்துல கஷ்டப்பட்டீங்க, அனாதையா இருந்தேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு இந்த இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேர் அனாதையா இருக்கிற ஆத்மாக்களுக்கு, மனசுங்களுக்கு, சரிங்களா, இப்போ நீங்க ஒரு வழிகாட்டியா இருக்கீங்க. அப்ப இல்ல நீங்க ஏங்குனீங்க, இப்போ நாங்கெல்லாம் பாக்கியசாலிங்க ஐயா. உங்களை மாதிரி இருக்கிறவங்க நம்ம கண் கூட பாக்குறோம் ஐயா.
அதை தான் நான் பல முறை வருத்தப்பட்டது உண்டு, கண்ணீர் விட்டது கூட உண்டு. ஏன்னா இந்த ஆன்மீகம் ஆராய்ச்சின்றது நான் மற்றவங்க மாதிரிலாம் பண்ணலை. நான் வந்து இவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு அவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு இத்தை படிச்சுக்கின்னு அத்தை படிச்சுக்கின்னு கேட்கல. நானாக சுயமாக ஆராய்ஞ்சேன் அதை, எது உண்மை எது பொய், என் துன்பத்துக்கு காரணம் கடவுளா நானேவா, இல்லை என் துன்பத்துக்கு காரணம் என் தாய் தகப்பனா, இல்லை நானேவா, இப்படி ஆராய்ஞ்சி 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 அந்த உண்மைகளை எடுத்ததால் தான் இன்னைக்கு இந்த உலக மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உண்மையை சொல்லின்னு இருக்கிறேன். ஆனால் நான் ஆரம்ப காலத்தில் அந்த கடவுள் நிலையை எட்டின உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இனி இந்த உலகத்துக்கிட்ட பேசக்கூடாது, நம்ம கடவுளோட இணையணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அது என்ன தவறோ என்ன பாவமோ என்ன புண்ணியமோ கடவுள் என்னை எடுத்து வச்சு இங்கே தள்ளி விட்டுட்டான். இப்போ இவ்வளோ பேர், இத்தனை ஆயிரம் பேர், இத்தனை லட்சம் பேர்கிட்ட கத்தின்னு இருக்கிறேன்.
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஆமாம்மா, காலையில் உட்காந்து 8 மணிக்கு இந்த இது வரைக்கும் பேசின்னு இருக்கிறேன். அரசியல்வாதி கூட 1 மணி நேரம் அரை மணி நேரம் தான் பேசுகிறான், பேட்டி எடுத்தால் அரை மணி நேரம் தான் பேட்டி கொடுக்குறான். நான் 5 மணி நேரம் 6 மணி நேரம் கத்திங்கிறேன் சோறு தண்ணியில். அப்போ இது நான் பண்ண பாவம் தானே?
எங்க அகக்கண்ணை திறந்து விடுறீங்கல்ல, அது எங்க அகக்கண்ணை திறந்துருக்கீங்கப்பா.
ஏன்
அதனால ஏம்மா,
எங்க
அதனால கடவுள்ன்றது ஒரு புனிதமான பொருள். இப்போ எல்லாரும் எங்கப்பா போய் வர? கல்யாணத்துக்கு போய் வரங்க. எங்கப்பா போய் வர? திருமணத்துக்கு போய் வரங்க. அது என்னது திருமணம்? எனக்கு புரியலம்மா, கொஞ்சம் நீ படித்த பொண்ணு, கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா கேட்டுப்பேன், நான் உலகத்துக்கு சொல்லுவேன். இந்த திருமணம்னு திருமணம்னு பத்திரிகையும் போடுறாங்க. திருமணம்ன்றது என்னது?
திருமணம் என்றால் என்னன்னு கேள்வி கேட்டுட்டு போனீங்க ஐயா நீங்க.
ஆமாம்மா,
எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்றேன்யா.
சொல்லுமா.
இருமணம் செய்தது திருமணம் சொல்லிட்டு அந்த காலத்துலலாம் சொன்னாங்க ஐயா.
இருமணம்னா யார் மனமா அது?
ஒரு ஆணோட மனசும் ஒரு பெண்ணோட மனசும், அதே மாதிரி ரெண்டு குடும்பத்தாரோட மனசும் ஒத்துமையா பண்றதுதான்
அது ரெண்டு குடும்பத்தார் மனசுன்னா மொத்தம் 6 பேர் ஆயிடுறாங்களாம்மா.
6 பேர் ஆயிடுறாங்க. ஆனா இருமணம் சேருது திருமணம் அப்படின்றாங்க.
ஆமாம், இருமணம் சேர்ந்தா 2 மனம் தானே ஆச்சு, 3 மனம் எங்கேருந்து வந்தது?
ஆனா நான் 3 மனம் சொல்லவே இல்லையா.
மூணு மணம் சொல்லலைங்களா?
திருமணம் என்ன எத்தனையா? திரு என்ன எத்தனையா?
மூணு.
அப்புறம் எங்கேருந்து வந்தது?
நான் நினைச்ச ஆன்சர் இது என்ன தெரியுமா? இப்பெல்லாம் வந்து எங்க பார்த்தா லவ் மேரேஜ் தான் ஆகுது.
நிறைய பேர் திருமணத்துக்கு போறாரு ஐயரு, அவருக்கே திருமணம்னா தெரியாது.
அதனால வந்து அதனால நிறைய லவ் மேரேஜ் தான் ஆகுறதுனால எது வந்து இதை பத்தி வந்து கரெக்டா சொல்றதுக்கு தெரியல ஐயா.
அதாம்மா, அவருக்கே அவரே குழப்பிக்கின்னு இருப்பாரு.
ரொம்ப ரேர் எங்கேயாவது அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
ஏம்மா,
ரொம்ப அபூர்வமா தான் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது.
எந்த மேரேஜ் ஈத்துக்குனாவது ஓடி போட்டோம், இல்லை ஆரஞ்சு மேரேஜாவது கிட்ட எதனா இருந்துட்டு போகுது. ஆனால் கல்யாணம் தானே அது பேர், அதுக்கு தானே திருமணம்னு வச்சுக்குது.
ஆமா ஆமா.
அது திருமணம் என்ன என்ன?
திருனா கடவுளுக்கு திரு உயர்ந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதால
அப்போ அவருக்கு கல்யாணமா இவங்களுக்கு கல்யாணமா? இப்போ கூட நம்ம இது முடிஞ்ச கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே கடவுளை கல்யாணம் பண்ண போகிறோம்.
இப்போ
கடவுளுக்கு போய் நம்ம கல்யாணம் பண்ண முடியுமா? ஆனால் பண்ணுறோம் ஊரை ஏமாத்துறதுக்கு.
பண்ண முடியாது, பண்றோம்.
ஆனால் பண்ண போகிறோமே. இதெல்லாம் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? மனுஷனால மனுஷனுக்கே கல்யாணம் பண்ணிக்க முடியாத காலத்தில் கடவுளுக்கு போய் கல்யாணம் பண்ண முடியுமா? இதனுடைய உண்மையான பொருள் தெரிஞ்சிக்காமையே இப்படியே காலம் போயிடுச்சு.
ஆமா, எல்லா பத்திரிகையில அப்படிதான் போடுறாங்க. நாங்க எல்லாம் அதுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. எல்லா கல்யாண பத்திரிகையிலும் திருமணம் திருமணம் போடுறாங்க. அதனால நாங்களும் வந்து தொன்று தொட்டு அந்த திருமணம்னா இதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்.
அதுதான் நான் எல்லாரையும் கேட்டு, சரி இது என்ன திருமணம் திருமணம் 2 மணம்னு போட்டுருக்கலாமே, திருமணம்னு போடுறாங்களே, 3 மணன்றாங்க, 3 மணன்றது யாருது? அப்பா அது அம்மா சேர்த்தா கூட 6 மணமாக போகுதுன்னு யோசித்தேன்.
பக்கத்துல ஐயர் இருக்காரு ஐயா, ஐயரும் இருக்காரு.
அவரு கதையை விடு, அவரு துட்டுக்கு வந்துக்கிறாரு, இவங்க தானே சேர்த்து வைக்கிறவங்க.
அவர் தானே திருமணம் பண்ணி வைக்கிறார்.
அதனால் இதனுடைய பொருள் புரியாமல் பேசுகிற விஷயம். உலகத்தில் பூமி அசையாத இருக்குது, ஆகாயம் அசையாமல் இருக்குது. ஆனால் முப்பொருள் அசையுது, உலகத்துக்குள்ளே இயங்குது. அது என்னன்னா இயங்குது? நீர், நெருப்பு, காற்று, இது மூணும் இயங்குது இங்கே உலகத்தில். இப்போ இந்த முப்பொருள் ஒன்றா, அதனால தான் கல்யாணத்துக்கு போனால் 16 பெற்று பெருவாழ் வாழுன்னு வாஸ்தான். ஏன் இதை வாழ்த்துறான்? 16 குழந்தைய பெற்றா போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கணும் இப்போ. இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா, தெருவில் தான் நினைக்கணும்.
இல்லைம்மா, இப்போ லாக்கப்பில் போட்டுருவாங்க. முன்னெல்லாம் இப்போ எத்தனை பார்த்தாலும் பிரச்சனையே கிடையாது. இப்போ 1 பேற்றுக்கணும், இல்லை மிஞ்சி போனால் 2 பேற்றுக்கணும், செத்து போக போகுது இன்னொன்னுட்டு. ஆனால் 16லாம் பெற்று எத்துன்னு போனோன்னு வச்சு ஊரில் அவ்வளோதான், நம்ம உள்ளே தான் போயிடணும்.
அது தப்பா புரிஞ்சிருக்காங்களே. 16 நற்குணங்களை பெற்று பெருவாழ் வாழ்வு.
அது என்னது? அது 16 நற்குணம் என்னம்மா? நற்குணம் குணத்தில் நல்ல குணம், கெட்ட குணம்.
நல்லா
இந்த மாதிரி தாம்மா ஏமாத்திக்கினே வந்துட்டீங்க.
16 செல்வங்களும் பெற்று 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு.
அதான் 16 செல்வங்கள்னா எது எது 16 செல்வம்? அந்த இவரு கூட அப்படித்தான் கேட்டார். அந்த பாம்பு புத்து படையப்பால பாம்பு புத்துல கை ஓட்டியான்னு கேட்டார்.
ஆமா,
ரஜினியை கேட்பார், அனுமோகன் அவரு கூட அந்த கேள்வி தான் கேட்டார் அன்னைக்கு போன மாதம் பௌர்ணமி.
அனுமோகன்.
அப்புறம் அவருக்கு சொன்னேன் இது மாதிரி நீட்டு, சாமி இது உலகத்துக்கே தெரியல சாமி, நீங்களாக சொன்னீங்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னு. அது மாதிரி இந்த 2 5 பஞ்சபூதங்களில் 2 அசையா பொருளாக நிற்குது, 3 பொருள் தான் இயங்குது உலகத்தில். இந்த 3 பொருள் ஒன்று எப்போ சேருதோ அப்போ 16 கலைகள் உண்டாகும். அந்த 16 கலைகள் என்னன்னா அது தெய்வ கலை. அந்த தெய்வ கலை இருக்கும்போது அங்கே மரணம் கிடையாது, ஏமா பிடிக்க முடியாது. அதுதான் பக்த மார்க்கண்டேயன். அந்த 16 கலை இருக்கும்போது சிவத்தோடு மனிதன் வாழ்வான். அவன் சிவத்தோடு வாழும்போது மார்க்கண்டேயன் யமன் போய் கயிறை போட்டால் சிவமும் சேர்ந்து மாட்டிக்கிச்சு. அதனால் சிவபெருமானுக்கோ வந்து யமனையே 8 வச்சு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. அந்த மாதிரியான கலை அது. சூரிய கலை 12 மனுஷனுக்கு ஓடுறது, அக்னி கலை 8, சந்திரகலை 16. இந்த 16 கலையில் நிற்கும்போது கழுத்து கீழே மூச்சு கிடையாது, அது வாசியாக மாறிடும். அந்த 16 கலையில் மனுஷன் வாழும்போது மரணம் கிடையாது. அது 16 செல்வங்கள். அது அந்த 16ல் நிற்கும்போது நீ மனிதனும் கிடையாது, கடவுளோட வாழற. இங்கே மனித இயக்கமே கிடையாது. இந்த செல்வம் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த 16 செல்வம் சேரணும். இந்த 16ல் நீ வாழணும். இந்த 16ல் நீ வாழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இடுப்பில் இருக்கிற அகாரம்ன்ற நெருப்பை ஏற்றணும், வயிற்றுல இருக்கிற மகாரம்ன்ற காத்தோடு சேர்க்கணும். ரெண்டையும் சேர்க்கணும்.
சீக்கிரம்.
எத்தனை ஆச்சு?
எத்தனைமாச்சு?
32. 32.
32ஆ? வயிற்றுல இடுப்பில் இருக்கிற நெருப்பை எத்தனை போய் காற்றோட சேர்க்கணும். சேர்ந்தா எத்தனை ஆச்சு?
ரெண்டாச்சு.
ரெண்டாச்சு. இந்த ரெண்டையும் எத்தனை போய் சத்தத்தோட சேர்க்கணும் இந்த உச்சியில். அப்போ எத்தனை ஆச்சு?
மூணாச்சு.
இந்த மூணும் சேர்ந்தாதான் 16 கலை. இதான் அக்னி கலை, இதான் சந்திரக்கலை. இந்த 16 செல்வங்களை பெற்று நீ உலகத்தில் நிரந்தரமாக வாழணுன்றதுக்கு தான் மகான்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். 16னா இங்கே 16 புள்ளியை பெற்றுக்கிறது இல்லை. இங்கே ஜனாதிபதி கூட 16 செல்வம் கிடையாது. உலகத்தில் எவனுக்கும் 16 செல்வம் கிடையாது. அமெரிக்கா ஜனாதிபதி கூட கிடையாது 16 செல்வம். எவனுக்காவது இருக்குமா? இருக்கவே முடியாது. ஆடு மேய்ப்பாரா? ஆடு ஒரு செல்வம், மாடு ஒரு செல்வம், கோழி ஒரு செல்வம், குழந்தைங்க ஒரு செல்வம், நீர்நிலைகள் ஒரு செல்வம். இப்படி 16 செல்வங்கள் இருக்கணும். ஆடு மேய்ச்சின்னு பாரு ஜனாதிபதி போய். அதனால் உலகத்தில் எவனுக்குமே அந்த 16 கிடையாது. 16 மகானுக்கு மட்டும்தான். அந்த 16 பெற்று நீ பெருவாழ்வு, அதுதான் பெரிய வாழ்வு விடாது. இன்பம், சிற்றின்பம், பேரின்பம். அப்போ அந்த 16 கலை பெறும்போது சிற்றின்பத்திலேருந்து நீ பேரின்பத்தை அடையிற. இந்த பேரின்பத்தை அடையணும்னா இங்கே சிற்றின்பம் ஆணும் பெண்ணும் சேர்றது ஒரு சிற்றின்பம். ஆனால் ஒரு உடலுக்குள்ள, பெண்ணினுடைய உடலுக்குள்ள ஆணும் இருக்கிறான் பெண்ணும் இருக்கிறா, அவ ரெண்டும் சேர்ந்தா அது பேரின்பம். புரியுதா?
ஆமாம், புரியுது.
இதை தான் சொன்னார். இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளேனர். இருட்டறையில் மூலையில் இருந்தாலும் கன்னி பொண்ணு, அதை முன்பக்கம் வந்தால் மாயை விடமாட்டேன் தான் சேர்றது கணவனோட. கணவனுக்கு காத்து இருந்து வயசாகி போய் தாத்தாவாயிட்டாராம். அப்போ இந்த அம்மா வயசு பொண்ணு போய் அவர்கிட்ட நின்று நடனம் ஆடின உடனே அவருக்கு கண் பார்வை வந்துச்சான், இளமை வந்துதான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாலாம். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்த மகனை விடுவாங்களா ரோட்டில்? அப்போ மகனை தனக்குள்ளே சேர்ப்பாங்க. அதான்டா முக்தி மோட்சம்னா. இவ்வளோ கதை இருக்குது.
ஆமாங்க ஐயா.
திருமணம் திருமணம்னா திருமணம் இல்லை, அதான் திருமணம். 3 மனம் சேர்றது திருமணம். இந்த 3க்கு தான் ஒரு தாலி கவுத்துல 3 முடிச்சு போய் 32 முடிச்சு போட்டால் என்ன வேணாம். அந்த கவுர் நீட்டாக இந்த நீட்டாக போட்டு நிக்கலாமே தாம்பு கவுர் மாதிரி. ஏம்மா அது ஏம்மா 3 முடிச்சு போடணும்? இந்த 3 முடிச்சு ஒரு ஒரு கடவுளுக்கு, அம்பாளுக்கு ஒரு முடிச்சு, மகாவிஷ்ணுக்கு ஒரு முடிச்சு, சிவனுக்கு ஒரு முடிச்சு. இது 3 சேர்ந்தால் திருமணம், திருமணம் சேர்ந்தால் பெரும் வாழ்வு.
சரி.
இதை தான் வள்ளலார் சொன்னார். மருந்தோ மருந்து நல் மருந்து நம்முள்ளே இருக்கு மருந்து, கைலை மருந்து இறப்பு பிறப்பு தவிர்க்கும் பெருமருந்துன்னாரு. அந்த 16 கலை இறப்பும் கிடையாது பிறப்பும் கிடையாது. அங்கே அதை அடையணும். அதுக்கு அந்த திருமணம் தேவை. நீ திருமணம்னா எங்கள் அப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், சித்தப்பா வீட்டுக்கார் சேர்த்துக்கினார், மாமா வீட்டுக்கார் சேர்த்துக்கினாரு நீங்கிறீங்க. போங்க சொல்லு.
இப்போ கேள்வி இதுலேருந்து கேட்க.
ஒரு கேள்வி தானே இருக்கும் உனக்கு, சொல்லு.
ஐந்தும் பெற்றால் அரசனும் ஆண்டியாவான்.
ஆ
இப்போ 5 பெண்கள் பெற்றா அரசன் ஆண்டியாவான் சொல்றது அது இப்போ நடைமுறையில இருக்குது. ஆனா அந்த ஐந்துன்றது என்னது ஐயா?
ஐந்து பஞ்சபூதங்கள், 5 பஞ்சபூதங்கள் யார் ஓட்டுற அவன் தனக்குள்ளே இணைக்கிறானோ ஒன்று சேர்க்கிறானோ அவன் பிச்சை தான் எடுப்பான். ஏன்னா 5 பஞ்சபூதங்கள் அவனுக்குள்ளே ஒன்று சேர்ந்து போச்சுன்னா மனம் கிடையாது, வாழ்க்கை கிடையாது, சேர்க்கணுன்ற எண்ணம் கிடையாது, அடுத்தவனை ஏமாற்றணுன்ற புத்தி கிடையாது. இதையெல்லாம் போயிடுச்சுன்னா அவன் என்ன ஆவான்? ஆண்டியாக போயிடுவான். அதனால் அஞ்சும் சேர்ந்தால் அரசனும் ஆண்டின்னா. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, 5 பொம்பளை பசங்க பெற்றா ஒரு அவ்வளோதான், ஒரு கதை முடிஞ்சுது, ஒரு பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும்னு நம்ம ஆளுங்க போட்டாங்க. எல்லாமே நம்ம ஏர்மாறாக தானே யோசிப்போம், அது மாதிரி போட்டது.